அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பத்து மாத கால தொடர் பிரச்சாரத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் Pandaravadai கிளை நடத்தும் மாபெரும் ஒரு நாள் குடும்பவியல் இஜ்திமா
இன்ஷா அல்லாஹ் ஜூலை இருபத்தி எட்டு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு இடம் மஸ்ஜிது ரஹீம், T N T J பள்ளிவாசல், மேலத்தெரு, Pandaravadai.
இந்நிகழ்ச்சியில் சத்தியத்தை சொல், அதில் உறுதியாக நில் என்ற தலைப்பில் மாநில தணிக்கை குழு தலைவர் சகோதரர் எம் எஸ் சுலைமான் ஃபிர்தௌசி அவர்களும், கணவனா மனைவியா என்ற தலைப்பில் T N T J மாநில செயலாளர் சகோதரர் ஏ சபீர் அலி எம்ஐஎஸ்சி அவர்களும், நவீன கலாச்சாரத்தில் இஸ்லாமிய குடும்பம் என்ற தலைப்பில் சகோதரர் M A Abdul Rahman M I S C அவர்களும், இப்ராஹிம் நபியின் தியாகமும் முகமது நபியின் சமூகமும் என்ற தலைப்பில் சகோதரர் ஏ அப்துல் ரஷீத் எம்ஐஎஸ்சி அவர்களும், சவால்களோடு சந்ததிகளை வளர்ப்போம் என்ற தலைப்பில் சகோதரர் ஏ சலீம் எம்ஐஎஸ்சி அவர்களும், விமர்சனங்களும் விளக்கங்களும் என்ற தலைப்பில் சகோதரர் ஏ சபீர் அலி எம்ஐஎஸ்சி அவர்களும், இஸ்லாம் கூறும் தியாக பெண்கள் என்ற தலைப்பில் சகோதரி இசட் ஃபாத்திமா ருமானா பிஐஎஸ்சி அவர்களும் சிறப்புரையாற்றுகிறார்கள்.
நன்மையில் பங்கு கொள்ள அனைவரையும் குடும்பத்தோடு அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் Pandaravadai கிளை, தஞ்சை வடக்கு மாவட்டம்.